Good evening children. Tamil பயிற்சி நூல் அரும்பு முதல் வகுப்பு அலகு எண் 6 எங்கே போகலாம், பக்கம் எண் 18ல் 6 வேறுபாடுகளை கண்டுபிடிப்போம், வட்டமிடுவோம். முட்டை, பாம்பு, பழம், இங்கே காய், பாம்பு வந்து கிளையில் இருக்கீங்க, புற்று பாருங்க, அப்புறம் இந்த கால் வித்தியாசம் பாருங்க, அப்புறம் திசை பாருங்க. இதெல்லாமே வந்து 6 வேறுபாடுகள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாடலாம், படிக்கலாம், மகிழலாம். தக்காளி எப்படி இருக்கும்? சிவப்பு வண்ணத்தில் இருக்கும். பாடலாமா? சின்ன சின்ன தக்காளி, சிவப்பு வண்ண தக்காளி, குச்சி போன்ற கால்களால் குதித்து குதித்து போனதாம், தட்டின் மேலே ஏறி நின்று குட்டி கரணம் போட்டதாம், சின்ன சின்ன தக்காளி, சிவப்பு வண்ண தக்காளி. அடுத்து பாப்பா பாட்டு. சின்ன சின்ன பாப்பா, சிரிக்கும் அழகு பாப்பா, தாத்தா பாடும் பாட்டுக்கு தாளம் போடும் பாப்பா, நாற்று வயலின் ஓரம் நடனமாடும் பாப்பா, சின்ன சின்ன பாப்பா, சிரிக்கும் அழகு பாப்பா. பெயரை சொல்வோம், எழுத்தை அறிவோம். இங்கே படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து இக்கு என்ற மெய்யெழுத்து குரிய சொற்கள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து என்ன பண்ணணும்? இந்த இக்கு சொற்களை நம்ம அழகாக சொல்லணும். இந்த எழுத்துக்கள் வருதான்னு பாருங்க. தக்காளி, முறுக்கு, முக்காளி, கொக்கு. அடுத்து இச்சு வரிசை சொற்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. படங்கள் இச்சு வரிசைக்குரிய சொற்கள் அடங்கிய படங்கள் தான் இதெல்லாம். இச்சு வந்து பச்சை, மொச்சை, குச்சி, எலுமிச்சை. அடுத்தது இட்டு என்ற மெய்யெழுத்துக்குரிய சொற்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சட்டை, தட்டு, முட்டை, பூட்டு. இத்து தாத்தா, வாத்து, மத்து, நத்தை. இப்பு பாப்பா, பப்பாளி, தொப்பி, உப்பு. இர் நாற்று, கற்றாழை, வெற்றிலை, புற்று. அடுத்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா படத்திற்கு உரிய மெய்யெழுத்தை வட்டமிடுவேன். இப்போ வந்து படம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை சொல்லி பாருங்க. இதை சொல்லி பார்க்கும்போது என்ன வருது? கொக்கு, எலுமிச்சை இச்சு, முட்டை இட்டு, தொப்பி இப்பு, கற்றாழை இட், வாத்து. நெக்ஸ்ட் எழுதி பழகுவேன். இங்கே வந்து வரிசை கொடுத்துருக்காங்க. இக்கு வரிசை, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. இது நீங்கள் என்ன பண்ணணும்? கட்டத்துக்குள்ளே அழகாக வந்து எழுதி பார்க்கணும். Thank you.